உலகெங்கும் வாழுகிற நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமுதாய மக்கள் வாழுகிற இடத்தில் கூடி கொண்டாடுகிற ஒப்பற்ற விழா இந்த பிள்ளையார் நோன்பு விழா. கருவூர் நகரத்தார் சங்கம் 38வது ஆண்டாக இன்று மாலை இந்த பிள்ளையார் நோன்பு வழிபாட்டை துவங்கி கூட்டு வழிபாடு நடத்தி அனைவரும் எரியும் சுடருடன் கூடிய அந்த இளமாவை விழுங்கி நோன்பு களைந்து அதன் பிறகு இந்த விழாவினுடைய தொடர்ச்சியாக மங்களப் பொருட்கள் ஏலம் நடைபெற்றது. இதை இங்கு கூடியிருக்கிற பெருமக்கள் மிகுந்த ஈடுபாட்டோடு கேட்டு ஒரு கிலோ உப்பு 52,000 ரூபாய்க்கும் அதை போல 40,000 30,000 என பல்வேறு பொருட்கள் ஏலம் போய் 3,01,000 ரூபாய்க்கு ஏலம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஏலத்தொகை சமுதாயத்தின் அறப்பணிகளுக்காக பயன்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 52,000 ரூபாய்க்கு ஏலம் சென்றிருக்கிறது. கல்யாண மாலைகள் 25,000 ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கிறது. காமாட்சி விளக்கு 10,000 ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்திருக்கிறார்கள். அதை போல மற்றொரு கல்யாண மாலை 17,000 ரூபாய்க்கும், அதை போல வீடு 13,000 ரூபாய்க்கும், இப்படி 25 பொருட்கள் 3,01,000 ரூபாய்க்கு ஏலம் நடத்தப்பட்டிருக்கிறது.
நன்றிங்க.
எரிவாய் போற்றி, கருமுகத்தெந்தாய் காப்போய் போற்றி.